ஆன் பண்ணிக்க.
பண்ணிட்டேன்.
ஹாய் உறவுகளே, இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ப்ளவுஸ் வந்து மடிப்பு வந்து நம்ம பக்கமாக இருந்துக்கணும். மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். ஓப்பன் ஆப்போசிட் சைடில் இருக்கணும். ஓப்பன் ஆப்போசிட் சைடில் இருக்கணும். மேலேயும் ஒரு ஓப்பன் இருக்கணும். மடிப்பு ரெண்டு பக்கம் ஓப்பன் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லீவ் வெட்ட போகிறோம். இப்போ வந்து கை வெட்ட போகிறோம். கை வெட்டுறதுக்கு அந்த துணியை நாலாக மடித்து போட்டுக்கணும். ஓகேங்களா? துணியை நாலாக மடித்து போட்டுக்கணும். இப்போ ஸ்லீவ் வெட்ட போகிறோம். ஸ்லீவில் வந்து நம்ம வந்து இடது கை அளவுக்கு வந்து இடது கை தான் எடுத்துக்கிறணும். கை ஹேண்டாக இருக்கட்டும், உடம்பு பாகம் வெட்டுறதா இருக்கட்டும், பின் துண்டு வெட்டுறதா இருக்கணும், எதுவாக இருந்தாலுமே இடது பக்கம் நம்ம கை வந்து இடது பக்கம் இருக்கிற அளவுகளை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லீவ் வந்து பாருங்கள், நம்ம வந்து மடிப்புக்கு தையலுக்கும் மடிக்கிறதுக்கும் இதுக்கும் சேர்த்து 1.5 இன்ச் விட்டுறணும். இந்த மடிப்புக்கு 1.5 இன்ச் நம்ம வந்து விட்டுறணும். ஸ்கேலில் அளந்துக்கோங்க. 1.5 இன்ச் மடிப்புக்கு விட்டுட்டு ஸ்லீவை கையை அது மேலே இப்படி வச்சுக்கிறோங்க. ஓகேங்களா? இது வந்து உயரம், இது அகலம். அந்த கோடு போட்டிங்க பாருங்கள், கோடுக்கு மேலே உட்கா வச்சு அளவு. இது வந்து இதனுடைய அளவு. தையலுக்கு 1/4 இன்ச் விட்டுக்கணும். உயரம், அகலம். இது பாருங்கள் ஆங்கோல் அளவு, இது வந்து இருக்கும் அளவு. இது தையலுக்கு மேல் பக்கம் விடணும். இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு மேல் பக்கம் விடணும். இதுதான் இருக்கக்கூடிய அளவு. மேல் பக்கம் விட்டுக்கணும். இதுதான் இருக்கக்கூடிய அளவு. இது தையலின் அளவு. ஓகேங்களா? இது இருக்கக்கூடிய அளவு, இது நம்ம வந்து தையலின் அளவு. மடிப்புக்கு 1.5 இன்ச் விட்டுக்கணும். உயரம், அகலம் இருக்கும் அளவு தையலுக்கு. இதை கொஞ்சம் கேர்வாக நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி.